பதிலே சோலைக்குள்ளே செல்லுவாரா.
சொரிமுத்தையன் காவலிலே சோலைக்குள்ளே செல்லவரே.
சந்தனா மரமதியிலே தான் உறைந்த சிவ
சந்தன மரமதியிலே தான் உழைத்தார் சிவசுடலை.
அந்த நல்ல வேளையிலே இந்த செந்தூர்மதி ஆனதியிலே ஏ மாசி நல்ல மாதத்திலே திருவிழாவை நடத்தவென்று ஏ கொடியேற்ற வேணுமென்று இந்த சொல்லும் அந்த வேளையிலே அந்த கூன்பாப்பான் மன்னவனும் கூன்பாண்டியன் மன்னவனும் ஏ பொன்பொருளை கொடுத்திடவே ஏ கொத்தன்மார்கள் எல்லோரும் கொடி மரம் வெட்டவென்று ஏ குணமுடனே அவர் வாரார்.
அந்த நல்ல வேலையிலே செந்தூர்பதி யானதிலே மாசி நல்ல மாதத்திலே திருவிழாவும் நடத்தவென்று கொடியேற்ற வேணுமென்று சொல்லும் அந்த வேலையிலே கூன்பாண்டியன் மன்னவான கூன்பாண்டி மன்னவான பொருளை கொடுத்திடவே கொத்தன்மார்கள் எல்லோரும் கொடிமரம் வெட்ட வந்து குணமுடனே அவர் வாரா.
இந்த காக்காட்சி மலைதனிலே வந்தாரே கொத்தன்மார்கள்.
காக்காட்சி மலைதனிலே வந்தாரே கொத்தன்மாரே.
சுடலை மாடன் அமர்ந்திருக்கும் சந்தனா மரமதையும் தானே கண்டார் கொத்தன்மார்கள்.
சுடலைமாடன் அமர்ந்திருக்க சந்தன மரமதையே தானே கண்டார் கொத்தன்மார்கள்.
ஏ காப்பதுவும் கெட்டுமாறா பார்த்தாரே சுடலை மாடன்.
அப்பது வெட்டுமாற பார்த்தாரே சுடலை மாடன்.
ஏ சுறாவளி காற்றாக ஏ சுத்தி வர்றோம் வேலையிலே ஏ கொத்தன்மார்கள் எல்லோரும் வெட்டினாரே மரமதையும்.
சூறாவளி காத்தாரே சுத்தி வரும் வேளையிலே கொத்தன்மார்கள் எல்லோரும் வெட்டினாரே மரமதையே.
ஏ வெட்டியதொரு வெட்டதுவோ ஏ கொத்தன் மீது பட்டிடுமா.
வெட்டியதோர் வெட்டதும் கொத்தம் மீது பட்டிடுமா.
இந்த சொரிமுத்தையன் காவுக்குள்ளே வந்தவரும் முறையுமிட ஏ ஐயங்காட்சி மெய்ப்படைகள் ஏ அழகுடனே கூட வந்து இந்த மரமதையை வெட்டுவென்று இந்த வண்டியிலே தான் ஏற்றி பகையுடனே அவர் வாரார்.
சொரிமுத்தையன் காவுக்குள்ளே வந்தவரும் முறையுமிடே ஐயங்காட்சி மெய்ப்படைகள் அழகுடனே கூட வந்து மரமதைய வெட்டி என்று வண்டியிலே தானேத்தி பகையுடனே அவர் வாரார்.
அதான் கொடி மரம் தன்னுடனே வாராரே சுடலை மாடன்.
கொடி மரம் தன்னுடனே வாராரே சுடலை மாடே.
இருபத்தோரு மாடனோடு ஏ இன்பமுடன் அவர் வாரார்.
இருபத்தோரு மாடனோடு இன்பமுடன் அவர் வாரார்.
ஏ தலமான தலங்கடந்து ஏ சாத்தான்குளம் வழியாக ஏ பரமன் குறிச்சி வாதையாக வந்தாரே செந்தூர்வதி.
தலமான தலங்கடந்து சத்தமூலம் வழியாக பரமகுருச்சி பாதையாக வந்தாரே செந்துருபதி.
இந்த செந்தூர்வதி வேலனிடம் இந்த மாயாண்டி சிவசுடலை ஏ கொடிமரத்தை சுடலை என்று ஏ குணமுடனே பூசை வாங்கி இன்னும் உள்ள மக்களிடம் ஏ இன்பமுடன் பூசை வாங்க வாராரே சுடலை மாடன்.
செந்துருபதி வேலனிட மாயாண்டி சிவசுடலை கொடிமரத்தை சுடலை என்று குணமுடனே பூஜை வாங்கி அங்கு உள்ள மக்களிடம் இன்பமுடன் பூஜை வாங்க வாராரே சுடலை மாடன்.
ஏ இருபத்தோரு மாடனோடு வாராரே சுடலை மாடன்.
இருபத்தோரு மாடனோடு வாராரே சுடலை மாடன்.
சிவ சுப்பிரமணிய புறமதியிலே ஏ சிறப்புடனே அவர் வாரார்.
சுப்பிரமணிய புறமதியிலே சிறப்புடனே அவர் வாரார்.
இந்த நல்ல ஊரதியிலே இன்பமுடன் வந்தாரே.
நல்ல ஊரதிலே இன்பமுடன் வந்தாரே.
இந்த இசக்கியம்மன் ஆலயத்தில் இந்த நல்ல இடமதியிலே இந்த இசக்கியம்மன் ஆலயத்தில் சிவ சுப்பிரமணியபுரம் ஆனதிலே இசக்கியம்மன் ஆலயத்திலே இருளநாளர் மக்கள் கொடுக்க வேண்டி பூசி வாங்கிக் கொண்டு சிறப்புடனே சுடலை மாடன் இன்பமுடன்.
சாலைக்கரை ஓரத்திலே நல்ல இடமதிலே இசக்கியம்மன் ஆலயத்திலே. சரி சரி அம்மா வாழ வைப்ப.